ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் இரண்டாம் பாகம், அத்தியாயம் தேவகுல மனிதகுல பரஸ்பர சகாயம். யஜ்ஞமானது நம் வேத மதத்துக்கே முக்கியமானதாக உள்ளது. கீதையிலே பகவான் இதை பற்றி சொல்லியிருக்கிறார். ஆதியில் பிரம்மா மனுஷர்களை சிருஷ்டித்த போதே அவர்களுக்கான இந்த யஜ்ஞங்களையும் உண்டாக்கிவிட்டாராம். யஜ்ஞங்களை பண்ணிக்கொண்டு வாழுங்கள், இதனால் சகல நன்மைகளையும் பெற்று வாழுங்கள். நீங்கள் விரும்பியதெல்லாம் கொடுக்கிற காமதேனுவாக இந்த யஜ்ஞங்கள் இருக்கட்டும் என்று மனுஷர்களுக்கு பிரம்மா ஆக்ஞை செய்து விட்டார் என்று கீதையில் சொல்லியிருக்கிறது. யஹ யஜ்ஞா பிரஜா சிருஷ்டுவா புரோவாச பிரஜாபதி அனேன பிரசவிஷயத்வம் ஏஷவோ அஸ்து இஷ்ட காமதுஹ். பிரஜைகளோடு யஜ்ஞங்களை சிருஷ்டித்தார் என்றால் முதலில் மனிதர்களையும் அப்புறம் வேள்விகளையும் உண்டு பண்ணினார் என்று அர்த்தமாகலாம். ஆனால் இங்கே யஜ்ஞங்களோடு பிரஜைகளை உண்டாக்கினார். யஜ்ஞா பிரஜா சிருஷ்டுவா என்பதாக முதலில் யஜ்ஞத்தை சொல்லி அப்புறம் மனுஷ இனத்தை சொல்லியிருக்கிறது. சிருஷ்டிக்கே மூலம் வேத மந்திரங்கள் தான். அந்த வேத மந்திரங்களை சொன்னாலே சிருஷ்டியில் பலவித அதிகாரங்களை பெற்றிருக்கும் தேவசக்திகளை அந்த ஒலி அதிர்வுகள் பிடித்து கொண்டு வரும். யஜ்ஞத்தில் இப்படிப்பட்ட மந்திரங்களை சொல்வது கடிதத்தில் அட்ரஸ் எழுதுகிற மாதிரி. இப்படி அட்ரஸ் பண்ணி ஹோமம் செய்தால்தான் ஆகூதியை அக்னி தேவர்களிடம் சேர்க்கிறார். மிருகங்களில் பூனையை விட நாய், நாயை விட குதிரை, குதிரையை விட யானை, யானையை விட சிங்கம் என்று ஒன்றை காட்டிலும் இன்னொன்று அதிக சக்தி உடையதாக இருக்கிறதல்லவா? இப்படியே சிருஷ்டியில் மனுஷர்களை விட அதிக சக்தி உடையவர்களும் இருக்கிறார்கள். அவர்களே தேவர்கள் என்பது. அவர்கள் இந்த லோகத்தில் பஞ்சபூதங்களில் கரைந்து இருப்பதோடு கண்ணுக்கு தெரிகிற ரூபத்தில் தேவலோகத்தில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். மந்திரங்களை நன்றாக ஜபித்து சித்தி அடைந்தால் சூக்ஷ்ம ரூபத்தில் அவர்கள் செய்கிற அனுகிரகங்களை பெறுவதோடு தேவலோகத்தில் அவர்களுக்கு உள்ள ஸ்தூல ரூபங்களையும் தரிசனம் பண்ணலாம். இந்த மந்திரங்களுக்கு ஆதாரமான மூல சப்த சலனங்களால் தான் அவர்கள் பரமாத்மாவில் தோன்றியது. எனவே இதையே திருப்பிச் சொல்வதனால் மந்திரங்களை தேவதைகளின் சப்தரூபம் என்று சொல்லலாம். யஜ்ஞத்தில் ஒவ்வொரு தேவதை பற்றியும் மந்திரம் சொன்னால் அந்த தேவதை அங்கு ஆவிர்பவமாகும். நல்ல பக்குவிகளுக்கு இது பிரத்யட்சமாகவே தெரியும். தெரியாவிட்டாலும் அந்த தேவதா சக்தி அங்கு சூக்ஷ்மமாக வெளிப்பட்டிருக்கும். ஆனாலும் நேரே அதற்கு ஆகுதி தரக்கூடாது. பத்திரம் எழுதினால், பாண்டு எழுதினால் அது ஸ்டாம்ப் ஒட்ட வேண்டும், ரிஜிஸ்டரார் முத்திரை போட வேண்டும் என்றெல்லாம் இருப்பது போல் வேதத்தில் சொல்லியிருக்கிற விதிகளின்படி அக்னியில் போட்டால்தான் அது அவர்களுக்கு எந்த விதத்தில் ஏற்கத்தக்கதோ அந்த விதத்தில் போய் சேரும்.
அக்னி எரிந்து விட்டதே, மிஞ்சியதே யக்ஞ சிஷ்டமாக யாகம் பண்ணினவர்களே சாப்பிட்டு விட்டார்களே, அது எப்படி தேவர்களை அடைய முடியும் என்று சந்தேகப்படக்கூடாது. தேவர்கள் நம் மாதிரி பாஞ்ச பௌதிகமான சரீரம் படைத்தவர்கள் அல்ல. எனவே நமக்குள்ளே நமக்குள்ள மாதிரி ஸ்தூலமான ஆகாரம் அவர்களுக்கு தேவையில்லை. நமக்கும் கூட ஆகாரங்களை வயிற்றில் உள்ள ஜாட்டராக்னி எரித்து அதன் சத்தை மட்டும்தானே ரத்தமாக்கி அனுப்புகிறது. இப்படியே யக்ஞ அக்னியானது ஆகுதிகளின் சூக்ஷ்மான சார சூக்ஷமமான சாரத்தை தேவர்களுக்கு அனுப்புகிறது. யக்ஞம் வரையில் போக வேண்டும் என்பதில்லை. இந்த காலத்தில் டின்னர் ஃபீஸ்ட் நடத்துகிறார்கள். வெள்ளைக்கார நாகரிகத்தின்படி நடத்தினால் அதில் இன்னொருத்தனின் சௌக்கியத்துக்காக சாப்பிடுவதாக சொல்லிக்கொண்டு டோஸ்ட் ப்ரொபோஸ் பண்ணுகிறார்கள். சாப்பிடுவது இவர்கள், அதன் பலன் இன்னொருத்தனுக்கு என்கிறார்கள். ஒருத்தன் சாப்பிட்டால் அது அவனுக்குத்தானே புஷ்டி தரும். இன்னொருத்தனை பார்த்து உன் புஷ்டிக்காக நான் சாப்பிடுகிறேன் என்று இவன் டோஸ்ட் சொன்னால் அது எப்படி அந்த இன்னொரு ஆசாமிக்கு போய் சேரும்? இந்த மாதிரி கேட்பது தப்பு. இதெல்லாம் ஒரு வகையான நல்ல மனோபாவம். மனசார இப்படி நினைத்து நல்லதை பண்ணினாலே எண்ணத்தின் சக்தியால், தாட் பவரால் மற்றவனுக்கு அது க்ஷேமம் தரும் என்றுதான் இப்படி பண்ணுகிறார்கள். சாக்ஷாத் பரமாத்மாவின் சக்தியே எண்ண அலைகளாகி அவையே சப்த அலைகளாகி மந்திரம் என்று நமக்கு வந்திருக்கிற போது அவை வாஸ்தவமாகவே மிகுந்த க்ஷேமசக்தி நிரம்பியுள்ளதாகத்தான் இருக்கும். இப்படி மந்திரபூர்வமாக தரும் ஆகூதி தேவர்களின் சக்தியை விருத்தி பண்ணுகின்றன. மனுஷர்களை விட தேவர்கள் ஜாஸ்தி சக்தி பெற்றவர்கள் என்றாலும் அவர்களும் பூரண சக்தர்கள் அல்ல, நிறைந்த நிறைவாக நிரம்பி விட்டவர்கள் அல்ல. அவர்களுக்கும் ஆசைகள் உண்டு, தேவைகள் உண்டு. அவற்றை இந்த யஜ்ஞங்களே பூர்த்தி செய்கின்றன. லோக வாழ்க்கையை நமக்கு அவர்கள் அனுகூலமாக்கி தருகிறார்கள் என்றால் நாமும் அவர்களுக்கு சக்தியை விருத்தி செய்து அவர்களுடைய இஷ்டங்களை நிறைவேற்றி தருகிற உபகாரத்தை யஜ்ஞத்தின் மூலம் பண்ண வேண்டும். அவர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்ற மனோபாவத்தோடு நாம் யஜ்ஞங்களை பண்ணினால் தேவர்களும் அப்படியே நாம் க்ஷேமமாக இருக்க வேண்டும் என்று பாவித்து நமக்கு அனுகிரகம் செய்வார்கள். இப்படி பகவான் கீதையில் சொல்லியிருக்கிறார். தேவான் பாவயதா தேன யதா நேன தே தேவா பாவயந்துவாக பரஸ்பரம் பாவயந்தக ஸ்ரேயக பரம வாப்ஸ்யத. இந்த அத்தியாயத்தின் தொடர்ச்சியை நாளை காண்போம். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.